வில்லிவாக்கம் தொகுதியின் இணைச் செயலாளர் திரு சாலமன் அவர்கள்.
கும்பி எரிகிறது, குப்பி வேகிறது, குழு குழு ஊட்டி ஒரு கேடா. இதை வந்து எங்க ஐயா கலைஞர் அவர்கள் மறைந்த இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று போற்றப்படுகின்ற அன்னை இந்திரா காந்தி அவர்களை பார்த்து ஊட்டியில கோடை காலத்தில் அவங்க வந்து ஓய்வு எடுக்க வரும்போது ஐயா எழுதின ஒரு மிகச்சிறந்த கவிதை, கும்பி எரிகிறது, குடல் வேகிறது, குழு குழு ஊட்டி ஒரு கேடா அப்படின்னு ஐயா எழுதினார். இப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, இங்க குடிக்கிற குடிநீர்ல மலத்தை கலந்துட்டா, விளையிற விவசாய நிலத்தை அழிச்சிட்டு விமான நிலையம் கட்டுறேன்னு சொல்றான். ஆதி குடிகள் குடியிருக்கின்ற குடியிருப்புகளை காலி பண்ணிட்டு காசா கிராண்ட் அப்படி என்கின்ற ஒரு வெளிநாட்டு நிறுவனம் குடியிருப்பு கட்டுறான். அந்த ஆதி குடிகளோட குடியிருப்புகளை காலி பண்ணிட்டு கண்ணுக்குட்ட கண்ணகி நகர் அப்படின்னு நாகப்பாக்கம் அப்படின்னு தள்ளி தள்ளி, அதாவது சென்னையை தாண்டி கொண்டு போய் விட்டுட்டு இருக்கான். இங்க எண்ணற்ற பல அசௌகரியங்களை இங்க மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற போது எங்கள் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதலமைச்சர், திராவிட மாடலின் முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவில சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காரு. ஏன்னா இங்க சைக்கிளே இல்ல, ரொம்ப அருமையா ஓட்டிட்டு இருந்தார் சைக்கிள். செம்ம வேகம், பத்து கிலோமீட்டர் வேகம். நான் நடந்தாலே பதினஞ்சு கிலோமீட்டர் நடப்பேன் வேகத்துல. அங்க ஓடிட்டு இருக்காரு ஐயா. அவங்க வந்து விமானத்துல வந்து இறங்குற உடனே கேட்கிறாங்க நிருபர்கள், ஐயா என்ன அங்க அமெரிக்கா போனீங்களா, தொழில் முதலீடுகளை ஈர்க்க போறீங்களா, எவ்வளவு முதலீடுகளை ஈர்க்க வந்தீர்கள் என்று கேட்கிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தாய் தமிழ் உறவுகளே, என்னிலும் படித்தவர்களே, தமிழ் சமுதாய பிள்ளைகளே, தயவு செய்து காது கூட்டி கேளுங்கள். அவர் சொல்றாரு, வெளிநாட்டு அந்நிய முதலீடுகளை தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடி மன்னிக்கணும், தொள்ளாயிரம் கோடி ஈர்த்து கொண்டு வந்திருப்பதாக ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விமான நிலையத்திலே அறிவிக்கின்றார். அவர் காலை அறிவிக்கின்றார். அதற்கு முன்னால் மாலை பத்திரிகையிலே நீங்க படித்திருந்தால் தெரியும், அவருடைய அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஐயா ஜெகத் ரட்சகன் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடி தண்டம் கட்டுகிறார். இவர் எதுக்கு அமெரிக்கா போனாரு? ஐயா ஜெகத் ரட்சகன்கிட்டே தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை வாங்கி இங்க தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை சீர்திருத்திருக்கிறான். எங்க ஐயா அமெரிக்கா சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அங்க எதுவும் இந்து கோயில் இருக்கான்னு தெரியல. இல்லைனாக்கா அவர் மாப்பிள்ளை இப்படி ஒரு துண்டை போட்டுக்கிட்டோம். அவர் மகன் செந்தாமரை அவர்கள் பேர் பாருங்க, தூய தமிழர்கள் செந்தாமரை அவர்கள் இப்படி கும்பிட்டுட்டு போறதும், அவருடைய மனைவி அம்மா துர்காதேவி அவர்கள் இப்படி பழக்கத்தை கொண்டு போறதும் அங்க பாத்துருப்பான் வெள்ளக்காரன். என்ன செய்ய, தமிழ் மேல தமிழ் தலைவர்கள் இப்படி பெருமை எல்லாம் பார்க்கணும்னு இருக்கு. கடவுள் மறுப்பு என்பாங்க, இது பெரியார் மண் என்பாங்க. இவங்க பாருங்க, இவர்கள் தான் தமிழகத்திலே தமிழர்களுக்கு நன்றி கெட்ட துரோகிகள் யார் என்று சொன்னால் திமுகவினர் மட்டுமல்ல, தமிழர்களுக்கு மட்டுமல்ல, அவர்கள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே துரோகிகள். கட்சி ஆரம்பிச்சது ஐயா பெரியார், மன்னிக்கணும் மன்னிக்கணும், கட்சி ஆரம்பிச்சது பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவர் பேரெல்லாம் சொல்றாங்க பாருங்க, இது பெரியார் மண் என்பாங்க, இது பெரியார் பூமி என்பாங்க, நாங்கள் பெரியாரின் வாரிசு என்பார்கள். பெரியாரோட வாரிசு தான், பெரியாரோட மண்ணு தான், இது பெரியாரோட பூமி தான். பெரியார் சொன்ன கருத்துக்களை கொஞ்சம் பேசுங்களா ஐயா? பெரியார் சொன்ன கடவுள் மறுப்பை கொஞ்சம் பேசுங்களா? உங்க மனைவி யூடியூப் அப்படின்ற அந்த யூடியூப் சேனல்ல போய் பாருங்க, கோயில்ல இந்த கடவுளை தான் எந்த ஒரு முதல்ல கும்பிடுவாருன்னு சொல்றாரு பாருங்க. யூடியூப் சேனல்ல போய் பாருங்க. கடவுள் மறுப்பு சித்தாந்தத்திலிருந்து வந்தவர்கள் கடவுள் மறுப்பு எப்படி பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. ஒரு நாள் ஒரு சமீபத்திய உதாரணங்க, இது இது ரொம்ப நிரூபிக்கப்பட்ட சமீபத்திய உதாரணங்க. பெருந்தலைவர் காமராஜர் கல்வி வளர்ச்சி நிதியிலிருந்து மாநில அரசு கல்லூரி ஒன்று ஒரு புதிய கட்டணம் கட்டுது, புதிய கட்டணம் கட்டுது மாநில அரசு கல்லூரியில. அந்த கட்டணத்திற்கு முன்னால் பெயர் எழுத வேண்டும். அந்த இந்த கட்டணம் வந்து இது இந்த நிதியிலிருந்து கட்டப்பட்டதுன்னு தொள்ளாயிரத்தி ஆறு கோடி. இவங்க தொள்ளாயிரம் தான் ரொம்ப பிடிக்க போறாங்க, ஆனா நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் தராங்க, இவங்களுக்கு தொள்ளாயிரம் கோடி தான் ரொம்ப பிடிக்குது. அந்த பெருந்தலைவர் காமராஜர் கல்வி வளர்ச்சி நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டணம் இது. இதோட சொத்து, இதோட கட்டண மதிப்பு இவ்வளவுன்னு சொல்லிட்டு எழுதணும். முதல் நாள் என்கிட்ட கொடுக்குறாங்க, நான் ஓவியர் நான் ஓவியர் என்கிட்ட கொடுக்குறாங்க முதல் நாள் இப்படி எழுதணும்னு சொல்லிட்டு. நான் இடம் எல்லாம் பார்த்து எல்லாம் ஆஹ் அது என்ன சொல்லுவோம் நாங்க எங்களோட இதுல சொல்றோம் போனாங்க, அந்த மாடெல்லாம் பார்த்து இந்த இடத்துல இந்த எழுத்து இப்படி வரணும் இப்படி வரணும் எல்லாம் பார்த்து வச்சுட்டு வந்துட்டாங்க. மறுநாளும் மழை வந்துச்சு, விடுமுறை. அது அடுத்த நாள் போய் பாக்குறேன், என் அன்பு சொந்தங்களா, அடுத்த நாள் போய் பாக்குறேன், கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டடம்னு இருக்குங்க பேரு. தம்பி போங்க, தம்பி போங்க.
தம்பி போங்க, தம்பி போங்க, உட்காருங்க, உட்காருங்க. முதல் நாளே பெருந்தலைவர் காமராஜர் கல்வி வளர்ச்சி நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டடம் என்று சொன்னது. மறுநாள் மழை பெஞ்சு விடுமுறை ஆயிடுத்து. அடுத்த நாள் பார்த்தாக்கா கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டடம்னு இருக்கு. அப்ப காமராஜர் வளர்ச்சி கட்டடத்து நிதியிலிருந்து கட்டப்பட்ட கட்டடம் வந்து எப்படி கலைஞர் நூற்றாண்டு விழா கட்டடம் ஆனது? காமராஜருக்கு நூற்றாண்டு விழா வரலையா? பேரறிஞர் அண்ணாவுக்கு நூற்றாண்டு விழா வரலையா? மக்களால் அதிகம் நேசித்த ஏழைகளின் ஏகலவன் என்று சொல்லப்படுகின்ற ஐயா எம்ஜிஆருக்கு நூற்றாண்டு விழா வரலையா? அவர்களுடைய பெயர்களிலே ஏன் கட்டடங்கள் இல்ல? ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் தமிழ்நாட்டின் ஐக்கான் அப்படி என்று இவர்கள் கட்டமைக்கின்றார்கள். ஐயா கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது முதலமைச்சராக வராங்க. அவர்கிட்ட பத்திரிகை நிருபர்கள் வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு என்னென்ன திட்டங்கள் நீங்க செயல்படுத்த வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ கலைஞர் ஐயா அவர்கள் சொல்றாங்க, வளர்ச்சி திட்டங்கள் என்பது என்னவென்று வந்து கழகத்திற்கு தெரியாது, வளர்ச்சியான திட்டங்கள் என்னென்று கழகத்துக்கு தெரியும் என்று ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதாவது வார்த்தை ஜோடிப்பாங்க, வார்த்தை வந்து வார்த்தை வித்தகன்வாங்க. அவரை அவர் அருமையா சொல்றார், வளர்ச்சி என்பது தெரியாது, வளர்ச்சியின் திட்டங்கள் என்னென்ன என்பது தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் வளர்ச்சி திட்டங்கள் என்னென்று என்னென்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ரேஷன்ல பாத்தீங்கன்னா அரிசி போட்டிருந்தாங்க. அரிசி வந்து ரூபாய்க்கு ரெண்டு ஆகுனாரு. அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது ஒரு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம், மூன்று படி லட்சியம்னாங்க இலவசமா. அதுக்கப்புறம் ரூபாய்க்கு ஒரு படி மூன்று படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னாங்க. இவர் வந்தோடனே என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு ரூபா ஆகுனாரு. மறுபடியும் பாத்தீங்கன்னாக்கா திரும்ப மறுபடியும் எழுபத்தி ரெண்டுல ஆட்சிக்கு வரும்போது ரெண்டு ஐம்பது ஆக்குனாரு. பாமாயில் பாத்தீங்கன்னா அப்ப வந்து ஒரு பாட்டில தருவாங்க. பாட்டில்னா அவங்க வந்து லூஸ்ல தருவாங்க, நாம ஒரு பாத்திரம் கொண்டு போய் வாங்கிட்டு வருவோம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் வந்து பாக்கெட்ல கொண்டு வந்தார்.
அதுல பாருங்க, ஒரு படம் போட்டிருக்கோம், ஒரு காயோட படம். அது என்ன காயின்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதுலதான் பாமாயில் தயாரிக்கிறாங்க. ஆனா பாமாயிலுடைய காயோட புகைப்படம் அது கிடையாது. நீங்க இது வரலும் கவனிக்கவில்லைனாக்கா இனிமேல் பாமாயில் வாங்கணும்னா ரேஷன் கடையில அந்த காயோட புகைப்படத்தை பாருங்க. ஆப்பிள் மாதிரி ரெண்டா வெட்டி இருக்கும். ஆனா அது பாமாயில் காய் கிடையாது. அந்த காயில இருந்து பாமாயில் தயாரிக்கல. நீ யூடியூப்ல போய் பாருங்க, பாமாயில் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு அது தெரியும் உங்களுக்கு. இன்றைக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல என்னென்ன நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்குது, என்ன செய்யறாங்க, ஒண்ணுமே புரியல. ராஜகோபாலாச்சாரியர் என்கின்ற ஒரு வழக்கறிஞர், ராஜகோபாலாச்சாரியர் என்ற ஒரு வழக்கறிஞர், அவர் பேர், அவர் தான் வந்து ராஜாஜி அவர்கள். அந்த வழக்கறிஞர் முதலமைச்சர் ஆகிறாரு. வழக்கறிஞர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க, நம்மள ஒரு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. அந்த எந்த வழக்கறிஞரும் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கல. மளிகை கடை நடத்தி கொண்டிருந்தா ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மளிகை கடை நடத்தி கொண்டிருந்தவர், அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. எல்லா மளிகை கடைக்காரர்களும் சந்தோஷப்பட்டாங்க. எல்லா மளிகை கடையிலும் பாருங்க, ஐயா பெருந்தலைவர் காமராஜர் உருவப்படம் பொறித்த நாட்காட்டி இருக்கும். நீங்க என்னைக்கும் பார்க்கலாம். இஸ்லாமியர் கடையிலையும் இருக்கும், மார்வாடி என்று சொல்லப்படுகின்ற சேர்வ கடையிலும் இருக்கும். அது எப்படி, அது எதுக்காக அப்படின்னா, மளிகை கடை நடத்தி கொண்டிருந்த ஒருவர் இந்த நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு ஒரு செய்தியை நமக்கு சொல்வதற்காக அவர் உருவம் பொறித்த நாட்காட்டிகள் இருக்கும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், எல்லா மளிகை கடைக்காரரும் சந்தோஷப்பட்டாங்க, நம்மள ஒரு ஒரு முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஒரு ஆசிரியர் மாணவர்களுக்கு நல்லொழுக்கங்களை சொல்லிக் கொடுக்கின்ற, நல்லெறிகளை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு ஆசிரியர் பணி செய்து கொண்டிருந்த பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சர் ஆனாங்க. ஆசிரியர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா எந்த ஆசிரியரும் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறேன். திரைத்துறையிலே கதாநாயகன் நடித்து ஏழை எளிய மக்களின் நன்மதிப்பை பெற்று ஏழை எளிய மக்களினுடைய செல்வாக்கோட கதாநாயகனாக தொடர்ந்து நூத்தி முப்பத்தி ஆறு படங்களிலே நடித்த ஐயா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சரானார். ஐயா நடிகர் திலகம் அவர்கள் தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சி ஆரம்பிச்சாரு. ஐயா புரட்சி திலகம், புரட்சி இயக்குனர் என்று சொல்லப்படுகின்ற ஐயா கே பாக்கியராஜ் அவர்கள் எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சாரு. நவரச இயக்குனர் என்று போற்றப்படுகின்ற ஐயா டி ராஜேந்தர் அவர்கள் தாயக மறுமலர்ச்சி கழகத்தை ஆரம்பிச்சாரு.
சமீபத்துல கதாநாயகனாக ஏழை எளிய மக்களின் இதயங்களை இடம் பிடித்த ஐயா கேப்டன் என்று சொல்லப்படுகின்ற விஜயகாந்த் அவர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஆரம்பிச்சார். இன்னைக்கு ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. இது தமிழகத்துடைய வரலாறு. ஒரு முதலமைச்சர் எப்படி வருது பாருங்க ஒரு ஆசை. இன்னைக்கு இன்னொருத்தர் என் அப்பா கொன்னுட்டாங்க, என் அப்பா கொன்னுட்டாங்க, நான் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன், என் குடும்பமே அனாதை ஆயிடுச்சு, நான் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன். எங்க அப்பா போயிட்டாரு, நான் குடும்பமே அனாதை ஆயிடுச்சுன்னு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன். எங்க அப்பா கொன்னு கூட உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கேன். ஐயோ என் அப்பா போயிட்டாங்க சாரமே, என் அப்பா போயிட்டாங்கன்னு அழுதுட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒருத்தர் இப்ப மாநாடு நடத்துறாரு. மாநாடு நடத்துறாரு. என்ன மாநாடு நடத்துறாரு? மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. யாரை கூப்பிட்டு நடத்துறாரு? அக்கா கனிமொழி அவர்களை கூப்பிட்டு இருந்தா சரியா இருந்திருக்கும். ஐயா டி டி ஆர் பாலுவை கூப்பிட்டு இருந்தா சரியா இருந்திருக்கும். ஐயா ஜெகத்ராஜ் அவரை கூப்பிட்டு இருந்தா சரியா இருந்திருக்கும். R S Bharathi E V K T K Elangovan வந்து என்னங்க பேச போறாங்க அங்க? அவங்க சொல்லிடுவாங்களா அக்டோபர் ரெண்டு மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்துட்டு நாளைய தமிழகத்தின் திராவிட மாடலின் விடியல் திராவிட மாடல் ஆட்சியை தந்து கொண்டிருக்கின்ற ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் நாளைய அக்டோபர் மூன்றாம் தேதியே மதுக்கடையில மூடிடுவார்னு டி கே இளங்கோவனும் ஆர் எஸ் பாரதி வந்து அந்த மாநாட்டுல சொல்லிடுவாங்களா? யாரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? ஆதி தமிழர்களை தொடர்ச்சியாக ஏமாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். ஆதி தமிழர்களின் வாக்கு வங்கி பதினெட்டு சதவீதத்தை நீங்கள் மாற்று இனத்தவருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நான் ஆதி தமிழன் தான். சீமானின் தம்பிகளுக்கு அரசியல் தெரியாது, அரசியல் புரிந்துணர்வு இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தால் நீங்க முட்டாளாவீங்க. எங்க கிட்ட வந்து அரசியல் பேசாதீங்க. நாங்க வந்து விசில் அடிச்சா குஞ்சர் மாதிரி உட்கார்ந்து விசில் அடிச்சுக்கிட்டு சூப்பர் டைட் கையை தட்டிட்டு ஆஹா என்ன ரொமான்ஸ் சொல்லிட்டு வரல. நாங்க பல்வேறு அரசியல் கட்சியில இருந்து வந்தவங்க தான். உங்களுடைய ஆதி அரசியல் எங்களுக்கு தெரியும். முதல்ல சொன்ன பாத்தீங்களா, குண்டி எரியுது, குடல் வேகுது, குழு குழு ஊட்டி ஒரு கேடா. இன்றைய தலைமுறை தம்பிகளுக்கு இந்த வழி தெரியுமா? கவிஞன் குற்றம் தெரியுமா? காலத்தின் குற்றம் தெரியுமா? இதெல்லாம் கவிதைங்க, திமுக புரட்டி போட்ட கவிதைங்க. இதெல்லாம் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? திராவிட மாடல், திராவிட மாடல் வச்சிருக்க திட்டங்கள் பேர பாருங்க. தமிழ் புதல்வன், திராவிட புதல்வன் வைக்க வேண்டியதுனா அதுல தமிழ் புதல்வன், தமிழ் செல்வி, மகளிர் குழந்தை பசங்களுக்கு படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாராம்.
தமிழ்ச்செல்வி, ஏன் திராவிட செல்வி வைக்க வேண்டியதானா? ஒருத்தர் நான் பேசுறது வாகனத்துல சொன்னார், சீமான் சீமான் பேசுறீங்க என்ன சீமான் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர் பட்டியல் போடுறாரு, அந்த வழக்கறிஞர் பட்டியல்ல கயல்விழி காய் காளிமுத்துன்னு போடுறாரு, ஏன் கயல்விழி சீமான்னு போடுறாரு? அது சரி, கயல்விழி சீமான்னு போட்டிருக்கிறோம், கயல்விழி சீமான்னு போடல, கனிமொழி கருணாநிதினு போடுறாங்களா, அதை வேண்டாம் கேட்கல நீங்க. கனிமொழி கருணாநிதி தானே இன்னொன்று போட்டுட்டு இருக்கீங்க. ஐயா மு க ஸ்டாலின் கலந்து கொள்கின்ற மீட்டிங்ல அவர் முன்னாடியே பேசும்போது அக்கா கனிமொழி கருணாநிதி பேசுவாங்க தானே சொல்றாங்க, அதே கேட்கல. ரொம்ப வசதி எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. நாம ஒண்ணு சொன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவோம். மதுக்கடையில மூட சொல்லியா அவர் பதாகை வச்சுட்டு கொரோனா காலத்துல போராட்டம் நடத்துறாருன்னு கேட்டா மதுரை உங்க ஊர்ல இப்ப எந்தெந்த இடத்துல கடை இருக்கு சொல்லுன்றோம். ஏன்னா அவங்க அவங்க கூட சேர்ந்து வந்து குடிப்பான் போல இருக்கு. ஏன்னா நானும் அவனை தான் ஒன்னா குடிச்சுட்டு இருக்கணும் போல. ஆனா எங்க மதுக்கடை இருக்குன்னு எனக்கு தெரியும், எங்க மூடிருக்காங்க நீ சொல்லு. நூறு மதுக்கடை மூடு, நூறு மதுக்கடை மூடுறது ஐயா எடப்பாடி பழனிசாமி. நீங்க எத்தனை மதுக்கடை மூடுனீங்க? வீரன் தமிழ் பேர் வச்சுதான் பாருங்க குடிக்கு வீரன் குடிச்சு விட்டு வீரமா யானையை சாட்சிட்டாங்க. அந்த மாதிரி சாட்சி வரணும் எல்லாரையும். அங்க அந்த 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 நிகழ்வை கூட எப்படி எப்படி போடுறாங்க பாருங்க, எப்படி எப்படி திசை திருப்பிட்டு இருக்காங்க பாருங்க. மக்கள் மனதில் ஒரு ஒரு பரபரப்பான நிகழ்வுகள் இருக்கும்போது ஒரு ஒரு நிகழ்ச்சி கார் பந்தயம். எங்க அண்ணன் கேட்டாரு, இரண்டு மருத்துவமனைகள் இருக்கின்றதாங்க. அந்த இரண்டு மருத்துவமனைகளோட கார் கார் பந்தயம் நான் பார்த்திருக்கேங்க, நீங்க கூட பார்த்திருப்பீங்க. விளையாட்டு சேனல் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு ஒரு கார் அப்படியே என்ன வேகத்துல போகும், தண்ணி மேய்க்கிற நேரத்துல அப்படி போகும். இந்த கார் வருது, அந்த அந்த ஆட்டோ வருது பாருங்க, அந்த மாதிரி தான் வருது காரு. இது கார் பந்தயம், இந்த ஆட்டோ மாதிரி தான் வருது இந்த கார் கூட. இதுதான் போகுது, இதான் கார் பந்தயம். எதுக்கு நடத்துறீங்க? நானூறு கோடி எதுக்கு வீணடிக்கிறீங்க? ஒரு மங்கைக்காக நானூறு கோடி நீங்கள் வீணடிப்பது திராவிட மாடல். அதை நாங்க கேட்டுட்டா உடனே எங்களுக்கு எங்களை எங்க எங்க போயிடுவாங்க தெரியுமா? அப்படியே சுத்தின்னு போயிடுவான். சீமான் கூட இருந்த இவங்க இப்படி இருக்காரு. சீமான் அண்ணன் கூட இருக்கிறவங்க யாருமே வந்து கட்சியில இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நாங்கள் சீமானின் கூட நிற்கவில்லை. என் அன்பு சொந்தங்களே, என்னை படித்த தம்பி தங்கைகளே, தயவு செய்து இதை நினைவில் கொள்ளுங்கள். நாங்கள் சீமான சீமான் கூட நிற்கிறோம், சீமானோட சரிசமா நிற்கிறோம். அவர் கொள்கையில நாங்க சீமான் பின்னாடி நிற்க சீமானுடைய கொள்கையை சரிசமமா நிற்கும். ஏன் என் தலைவருடைய சித்தாந்தத்தை பெரும் கனவு சுமக்கிறோம் எங்க அண்ணன். நாங்க வந்து ஈழத்துல பிரபாகரன் கொல்லப்பட்டார் அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பத்திரிகையில செய்தியில வந்தோம்னா சோப்பால உட்கார்ந்துட்டு அவர் கூட பேசுற மாதிரி போட்டா போடல. ஈழத்துல போர் நடந்துட்டு இருக்க போது ராமேஸ்வரத்துல நியாயமான கேள்விகளை கேட்டு. நாங்க வந்து ஈழப்போர் முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பிரபாகரன் கொல்லப்பட்டாரு அப்படின்னா இப்ப போடுற பதாகையில சோரட்டிகள்ல சோறு விளம்பரத்துல அவர் தலைவரை புகைப்படத்தை போடுற ஆள் நாங்க இல்ல. நீங்க எங்களால அப்படி நினைக்காதீங்க. நாங்க அப்பவே பேசணும், ஈழத்துல என் தலைவன் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த போர் ஒரு ஒடுக்கப்பட்ட உரிமை கேட்டு மக்கள் மீது நடத்தப்படுகின்ற அநீதி என்று கேட்டோம். அப்போ கேட்டோம். என் தலைவர் காதுக்கு விழுந்திருக்கோம். கேட்டோம் ராமேஸ்வரத்துல கொஞ்ச தூரத்துலதான் ஈழம். என் தலைவர் அப்பா காதுல கேட்டிருக்கோம். நாங்க தான் ஈழத்துக்கும் ஈழ மக்களுக்கும் உண்மையா நின்னோம். நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க ஈழ தமிழர்களை பத்திய பேசிய, ஈழத்தை பத்திய பேசிய, தமிழர்கள் தமிழர்கள் என்று சொல்லியே இவர்கள் வாக்கு வாங்குவார்கள், இவர்கள் அவர்களை பற்றி சொல்லியே அரசியல் குழப்பு நடத்துவார்கள் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுல்ல, சொல்ல வேண்டியிருக்குல்ல, தமிழர்கள் யாருன்னு சொல்ல வேண்டியிருக்குல்ல. ஒரு பையன், சின்ன பையன், என் பையனோட சின்ன பையன் அவன், அவன் கேக்குறாங்க திராவிடம்னா என்ன, திராவிட மொழினா என்னன்னு. அந்த மூக்குல முத்த முத்தார பார்த்து கேக்குறாங்க திராவிடம்னா என்ன சொல்லுன்றான். எப்போ பன்னெண்டு வயசு இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த பையனுக்கு. என் பையனுக்கு பதினஞ்சு வயசு. அவன் கேக்குறான் திராவிடம்னா என்ன, திராவிட மொழினா என்னன்னு கேக்குறான். அதை விடுப்பா, சீமானை பத்தி நீ என்ன நினைக்கிற? ஆனா சீமானை பத்தி என்ன நினைக்கிறேன்றதா அப்ப உங்களுக்கு பிரச்சனை. அண்ணன் சொன்ன மாதிரிதான், அவர் எங்க சிறுநீர் கழிக்கிறாரு, எங்க எச்ச துப்புறாரு, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இவர்களுக்கு மக்களை பத்தி சிந்தனையே இல்லை. மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை கொண்டு மக்களோட நல்வாழ்வுக்கு என்ன செய்யணுன்ற சிந்தனையோ ஏக்கமோ எதுவுமே கிடையாது இவர்களுக்கு. இவர்களுக்கு ஏத்தி யாரும் பேசக்கூடாது. பேசினா உடனே ஒரு வழக்கு பாஞ்சிடும். அந்த வழக்கு வச்சு கையை ஓடிக்கிறது, காலை, அது என்ன தெரியல, வலது பக்கம் கைதான் ஓடிது, அங்கதான் கப்பிசு வழுக்கி விழுது. என்ன கர்மமோ. இவரை பத்தி பேசணும்னாலே நம்ம ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கு. முதல்ல என் தம்பி வர சொல்லிட்டான், ஆனா ஏதோ அசிங்கமா அசிங்கமா பேசுறாங்கன்னான்ட்டான். நம்மளுக்கு அப்படிதான் வரும் போல இருக்கு. அடுத்த வார்த்தைகள்லாம் அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு நாடு அப்படிதான் போயிட்டு இருக்கு.
ஒரு ஒரு பத்து ஒரு ஒரு அமெரிக்காவில போயிட்டு வந்திருக்காருங்க, ஒரு தொள்ளாயிரம் கோடி முதலீடு ஈர்த்து வந்திருக்காருங்க. சரிங்க, பாராட்டுங்க, முதலமைச்சரை நான் பாராட்டுறேங்க. பத்திரிகையாளர் சந்திச்சு எந்தெந்த தொழில் முதலீடு ஈர்த்து வந்தேன்னு ஒரு ஒரு பேட்டி கொடுத்தாருங்க. யாராவது ஒருத்தர் சிந்திச்சாங்களா? அதை எந்தெந்த தொழில் அது அதை இன்னும் டைப் பண்ணிட்டு இருக்காங்க, எழுதிட்டு இருக்காங்க என்ன பேசணும்ட்டு. அதை பார்த்தவர தப்பு தப்பெல்லாம் படிப்பாரு, அது வேற விஷயம். பார்த்து பார்த்து எழுதுறவனாவது சரியா எழுதுவான், பார்த்து படிக்கிறவர் தப்பதான் படிக்கிறாரு. ஒரே ஒரு கேள்விதாங்க, அமைச்சரவையில் மாற்றம் வருமா? ஒரே ஒரு கேள்வி. பதினான்கு செகண்ட் பதினான்கு செகண்ட் வருது, அது பதில் சொல்ல. என்ன பதில்? புதுமையான பதில். இதுவரை நீங்க கேட்டே இருக்க மாட்டீங்க அந்த பதில. இப்ப நான் சொன்னா கூட சரி, இப்படியா சொன்னார்னு கேட்பீங்க. அருமையான ஒரு பதில் சொன்னார். பதினான்கு செகண்ட் ஓடுது, நிமிடம் ஓடுது அந்த பதில் சொல்ல. மாற்றம் ஒன்றே மாறாதது. எங்களுக்கு தெரிய தெரியாது இது மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது யாருக்குமே தெரியாத ஒரு பதிலா அவர் சொல்றாரு. பொம்மை ஆட்சின்னு முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்திய சர்க்கார் வந்து பொம்மை ஆட்சி நடத்துவாங்க. அதாவது தங்கள் கைப்பிடிக்குள்ள இந்த மாநில முதல்வரை வைத்துக் கொண்டு பொம்மை ஆட்சி பொம்மை ஆட்சின்னு ஒண்ணு நடத்துவாங்க. அதை வந்து அப்படிதான் வர்ணிப்பாரு. யாரு? எல்லாத்தையும் முன்னாடி அவர்தான், ஊழலுக்கு முன்னாடி அவர்தான். எப்படி திருண்ண எப்படி பதவினா விஞ்ஞான ஊழல் என்று சர்க்கார் கமிஷன் அந்த ஆணையரை சொன்னவர் தான். அவர் தான் சொல்றாரு பொம்மை ஆட்சி நடக்கின்றது தமிழ்நாட்டில். அது இப்ப பொம்மை ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டுல, இந்த பொம்மை ஆட்சி செய்யுது. அதுதான் பெரிய விஷயமா இருக்கு. சாரி தான் யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. கிச்சன் கேபினட்டா இல்ல பிளட் கேபினட்டா யார் கொடுக்குறாங்க, ரிலேட்டட் கேபினட்டான்னு தான் தெரியல. பொம்மை ஆட்சி தான் நடக்குது இப்போ. ஒரு நாள் என்றால் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்றாங்க, மறுநாள் என்றாங்க அது கருத்து வலுத்து கொண்டு வருகிறது, பழுக்கவில்லை என்றாங்க. இன்னொரு நாள் போடுறாங்க பழுத்து விட்டது என்றாங்க. அந்த காயை கொண்டு வர நாங்க நச்சு நசிக்கிறோன்றோம். என்னவோ நான் ஒன்னும் சொல்ல விரும்பல. ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி அப்படின்றத என் அன்பு என் அன்பார்ந்த மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். மாற்றம் வேணும், மாறுதல் வேணும், மக்கள் மனதில ஏற்றம் வேணும், வாழ்வியல் உயர்வு வேணும், வாழ்வியல் உயர்வு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து பாருங்க, மாற்றத்தையோ அல்லது புதிய கட்சியோ ஆதரிக்காதவர்கள் கிடையாது தமிழக மக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தேர்தல் அரசியல் புகுந்து இருபது எம்எல்ஏக்களை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல முப்பத்தி எட்டு எம்எல்ஏக்களை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஐம்பத்தி ஓரு எம்எல்ஏக்களை எம்எல்ஏக்களை பெற்று எதிர்கட்சியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சி பிடிச்சது திமுக.
உடனடியாக அவங்க ஆட்சிக்கு வந்துடல. பத்து வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் நீங்க ஓட்டை தான் உயர்த்திட்டு வருகிறோம். நாங்க ஓட்டை தான் உயர்த்துறோம், உங்களை ஓட்டை தான் உயர்த்திட்டு வரோம், அது உண்மை, சரிங்களா? அதே மாதிரிதான் எழுபத்தி ரெண்டுல ஐயா கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழு ஐயா எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாருன்னு அதுக்கு ஒரு ஐந்தாண்டு காலம் தேவைப்படுது. அந்த மாற்றத்தை மக்கள் என்னைக்குமே விரும்புவாங்க. ஐயா ரெண்டாயிரத்தி ஆறுல ஐயா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது, ரெண்டாயிரத்தி நாலுல ஆரம்பிக்கும் போது, ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் தனித்து நிற்கும் போது கூட மக்கள் அவருக்கு பத்து சதவீதம் வாக்கு கொடுத்தாங்கன்றது மாற்றத்தை விரும்பிதான். அதே மாற்றத்தை நாம் தமிழர் கட்சியில நீங்க விரும்பி ஒரு ஒண்ணு புள்ளி ஒண்ணு சதவீதத்துல இருந்து நீங்க எங்களை படிப்படியா உயர்த்தி எட்டு புள்ளி பதினோரு சதவீதம் கொண்டு வந்திருக்கீங்கன்னா அந்த மாற்றத்தை விரும்பிதான். அந்த மாற்றத்தை தொடர்ந்து தக்க வைத்து நம்முடைய கல்வி, நம்முடைய கொள்கை, நம்முடைய வாழ்வாதாரம், வளம், நலம் எல்லாத்தையும் காக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து வாக்கு சதவீதத்தை உயர்த்துவதோடு இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரே ஒரு செய்தி சொல்லுவேன் பாருங்க, நாம் தமிழர் கட்சியை எந்த வகையிலும் முடிச்சு விட்டுருணும்னு சொல்லிட்டு எப்படி அப்படியே முயற்சி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் சின்னத்தை எல்லாம் முடுக்காங்க. நாங்க அப்போ இதே மாதிரிதான் எங்க எங்க சொந்தங்கள்லாம் இதே மாதிரிதான் மேடை போட்டு சொன்னோம், நீங்க சின்னத்தை முடுக்கணும், எங்க எண்ணத்தை முடுக்க முடியாதுன்னு. அது நிரூபிக்கப்பட்டது. முப்பத்தி முப்பது சதவீதமாக இருந்து முப்பது லட்சமாக இருந்த எங்களுடைய வாக்கு சதவீதம் முப்பத்தஞ்சு லட்சமாக எங்களோட வாக்கு உயர்ந்தது. புதிய சின்னத்திற்கு ஐந்து லட்சம் பேர் அதிகமா வாக்கு செலுத்துறாங்க. அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நீங்க மாற்றம் வேணும், ஒண்ணு வேண்டாங்க, உங்க பிள்ளைகளோட முகத்தை ஒரு முறை பாருங்க. எங்களெல்லாம் மறந்துடுங்க, எங்களெல்லாம் விட்டுருங்க, நாங்களாம் வயசானவங்க, எங்களை விட்டுருங்க. நாங்களானா நான் என்ன மாதிரி ஆளுங்களை சொன்னா நீ உள்ள பாக்காத, செந்தில் உள்ள பாக்குறான் என்ன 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 மாதிரி ஆட்களை சொன்ன, எங்கெல்லாம் ஐம்பது வயசு, நாங்களாம் எங்களை விட்டுருங்க. உங்களுடைய பிள்ளைகளோட முகத்தை உங்க வீட்டுல இருந்து ஒரே ஒரு முறை உங்க பிள்ளையோட முகத்தை பாருங்க. வாக்கு செலுத்த போகும்போது ஒரே ஒரு முகம், அந்த பிள்ளை எதிர்காலத்துல தூய காற்று சுவாசிக்கணுமா, தூய குடிநீரை குடிக்கணுமா, தூய்மையான சமூகத்துல வாழணுமா அப்படின்னு சிந்திச்சு ஒரே ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. உங்களோட ஒவ்வொரு வாக்கும் நாளைய தலைமுறையை காக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.